யூடியூப்ல வீடியோவை வீடியோவை கலக்குறீங்க கலக்குறீங்க, சூப்பரா இருக்கு அக்கா. அப்படிங்களா பாண்டீஸ்வரன், ரொம்ப நன்றி. யார் பொம்மை பொம்மையா அனுப்பிச்சு விடுறீங்க? சுந்தர் இசக்கி ஹாய். அதற்கு தனியாக சிரித்து கொண்டிருந்தால் பைத்தியம் என்று சொல்லிவிடுவார்கள். அதை நீங்கள் ஒருபோதும் செய்யாதீர்கள். ஆஹ் அது எப்படி தனியா இருந்து சிரிப்பேன்? இப்போ வந்து நான் லைவ்ல இருக்கேன், உங்க கூட பேசுறேன், அதனால நான் வந்து சிரிக்கிறேன். இல்ல வீட்டுல வேற யார் கூடயும் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா சிரிப்பேன். தனியா சிரிச்சா அது உண்மைதான், பைத்தியம் தான் சொல்லுவாங்க. இளவரசன் வணக்கம் ஜி. இளவரசன் மாலை வணக்கம், வாங்க. வணக்கம் வணக்கம். சிங்கம் நலமா? இளவரசன் நீங்க கூட லைவ் போடுறீங்களா? உங்க சேனல் நேம் சொன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அண்ணா வந்து வெறும் இளவரசன் லைவ் போடுறாங்க வாங்கன்னு சொன்னாங்க பிஜிலி அண்ணா. நான் இளவரசன் சர்ச் பண்ணேன்னா உங்க சேனல் வரல. சொல்லுங்க அண்ணா. சிவா சிவா ஹாய். உங்க டிஸ்ட்ரிக்ட் செங்கல்பட்டு. இசக்கி செங்கல்பட்டு. உங்களிடம் நான் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். ஐயோ என்னிடமா? கண்டிப்பா. எனக்கு தெரிஞ்சதை நீங்க கத்துக்கோங்க, எனக்கு தெரியாததை நீங்க கத்து கொடுங்க. ஓகேவா தளபதி? எனக்கு தெரியாத சொல்லி தருவீங்க தானே? கொசு இருக்க மாட்டேங்கி, கொசு கடிக்கு. மழை பெய்யறப்பெல்லாம் கொசு கடிக்க மாட்டேங்கி. மழை நின்ன பிறகு ஒரே புடுங்க வலையா புடுங்கி எடுக்குது. செவிதல் சிவக்க சிவக்க செவிதல் சிவக்க சிவக்க சிரித்து கொண்டிருக்கிறீர்கள். சிரிப்பு தான் வருது நீங்க சொல்லும் போது. ஓகே பாண்டீஸ்வரன், ஈவினிங் டீ காஃபிலாம் முடிஞ்சுதா? இருக்கிறீங்களா? யார் ஏதும் இருக்கிறீர்களா? ஏன் இன்னைக்கு லைவ் ரொம்ப கம்மியா இருக்கு? உன்னை காண வரும் பக்தர்கள் தரிசனம் கிடைக்கவில்லையா? ஆமா, ஏன் வியூஸ் கம்மியா இருக்கு தெரியல அண்ணா. எப்பவுமே இப்ப அப்படிதான். சாரி அண்ணா சொல்லிட்டேன். தளபதி, நீ எப்பவுமே இப்போ அப்படிதான் இருக்கு, வியூஸ் வந்து இல்லதான். என்ன ஆச்சுன்னு தெரியவில்லையே. ரொம்ப மோசமா தான் போகுது. கொசு பாரேன்.
எல்லாம் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் தரிசனம் பெறுவதற்கு அங்கு சென்று விட்டார்கள். உன்னை தரிசனம் செய்ய யாரும் வரவில்லை. அப்படியா? அடுத்த மாசம் எல்லோருக்கும் ஆயிரம் பார்வையாளர்கள் வந்து விடுவார்கள். இது கடவுள் சொல்லும் செய்தி. கண்டிப்பா நடக்கணும் பிஜிலி அண்ணா. பிஜிலி அண்ணா, இது நடக்கலன்னா அவ்வளவுதான். அப்புறம் நாங்க. பிஜிலி அண்ணா வணக்கம், மாலை வணக்கம். இளவரசன் வந்தாங்களே, லைவ்ல இருக்கீங்களா இளவரசன்? எதுக்கு போற இவ்ளோ மேக்கப்? எல்லோரு எல்லாருக்கும் என்று சொல்வது தவறு கன்னித்தாய், ஒருவருக்கு மட்டும். புரியல எதுக்கு எல்லாருக்கும்? ஓ, அந்த கமெண்ட்டுக்கா? பிஜிலி அண்ணா போட்ட கமெண்ட்டுக்கா? Okay okay. Marimuthu hi. இல்லக்கா, இப்பதான் பாஸ்போர்ட் எடுக்க போயிட்டு வந்தேன் அக்கா. போய் மீன் குழம்பு வைக்கணும், சோறு ஆக்கணும். அப்படியா? Okay okay. மீன் குழம்பு வெள்ளிக்கிழமை மீன்லாம் சாப்பிடுவீங்க?